கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நம்ம நன்னிலத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு இருக்கோம். திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து மொத்தம் 4 தொகுதிங்க. அதில் ஒரு முக்கியமான தொகுதி வந்து பார்த்திங்கன்னா நன்னிலம், ரெண்டாவது திருவாரூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி. இந்த 4 தொகுதியும் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தினுடைய சட்டமன்ற தொகுதிகள். சரிங்களா? அதில் ஒரு முக்கியமான தேர்வு நிலை பேரூராட்சி தான் வந்து நன்னிலம். அந்த நன்னிலத்துக்குள்ளே தான் இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக என்ட்ரி ஆகிட்டு இருக்கோம். நல்ல அற்புதமான கிராமங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஊர் தான் பார்த்திங்கன்னா நம்ம நன்னிலம். நன்னிலம் நீதிமன்ற வளாகத்தை தாண்டி இப்போ போய்கிட்டு இருக்கோம். இங்கே ஒரு பெட்ரோல் பங்க் பார்க்குறீங்க. இங்கேருந்து டுவர்ட்ஸ் நம்ம நேராக கடத்தரு, அது நன்னிலம் பேருந்து நிலையம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையம், ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட்டை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஹெட் குவார்ட்டர்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கோர்ட்டு, பஸ் ஸ்டாண்டு, டெப்போ, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸு, காலேஜஸ்ஸு, ஸ்கூல்ஸ் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ பல்வேறு கிராமங்களை இணைக்கக்கூடிய ஊராக வந்து நன்னிலம் இருக்கிறதுனால, நன்னிலம் தொகுதி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயே வந்து பிளான் பண்ணி நன்னிலத்தில் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. பட் it's still developing ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவாக நன்னிலம் இருக்குது. நிறையா அப்டேஷன்ஸ் வந்து நம்ம வரக்கூடிய ஃபியூச்சர் இயர்ஸில் வந்து பார்க்கலாம். டுவர்ட்ஸ் நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்போ போய்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நன்னிலத்தினுடைய அந்த பஸ் ஸ்டாண்டை வந்து நல்ல ஒரு வியூவில், நல்ல ஒரு அல்ட்ரா வைடில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வியூ எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட Karthick Tamilan இணைஞ்சிருக்கேன். நேரம் சரியாக 11:10 ஆகுது. இந்தியாவிலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து, திருவாரூர் மாவட்டத்திலிருந்து, நன்னிலம் தேர்வு நிலை பேரூராட்சியிலிருந்து இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. What a beautiful view of our village. உங்களோட வில்லேஜை நீங்கள் அழகாக ரசித்து பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் நன்னிலம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தேர்வுநிலை பேரூராட்சி ஒருங்கிணைந்த நகர்ப்புற வளர்ச்சி திட்டம் பேருந்து நிலைய வணிக வளாக கட்டிடம். பாருங்க, திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தேர்வுநிலை பேரூராட்சியினுடைய அந்த போர்டு பார்க்குறீங்க. இங்கேருந்து வந்து கும்பகோணம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், சென்னை, மதுரைன்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்களுக்கு வந்து பேருந்து வசதிகள் இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் ஆர்ச் வந்து பார்த்திங்கன்னா ரெனோவேஷன் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
இங்கே ஒரு பாலம் இருக்குங்க, நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த பாலம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பார்க்குறதுக்கு நல்ல ஒரு வியூ. அப்படியே போய்ட்டு நம்ம ஒரு யூட்டன் அடிச்சுட்டு வரலாம். இங்கேருந்து எங்கெங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைடு போனோம் அப்படின்னா நம்ம கும்பகோணம் போகலாம். ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நாகூர் ரோடு நம்ம போய் பிடிக்கலாம். இந்த ரோடு நேரம் எங்கே போகும்போது சன்னாநல்லூர் போகும். பிரிட்ஜுக்கு வந்தாச்சு அப்படின்னு நம்ம ஒரு யூட்டன் அடித்து திரும்பி அகைன் நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம். பார்க்குறீங்க, ஒரு பக்கம் சன்னாநல்லூர் ரோடு, ஒரு பக்கம் கும்பகோணம் ரோடு, ஒரு பக்கம் திருவாரூர் ரோடு. நன்னிலம் இந்த பிரிட்ஜ் எனக்கு ரொம்ப பிடிச்ச பிரிட்ஜுங்க, நல்லாயிருக்கும் அந்த ரிவரு. பைக் எங்கே இருக்குது? இங்கே இருக்கா? இறங்கிடலாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பரிச்சயமான ஊர் நம்ம நன்னிலம் அப்படின்றத கமெண்ட் பண்ணி விடுங்க. ஓகே, பாய்.